சென்னை வியாசர்பாடி மூர்த்திங்கர் தெரு பகுதி 2 திட்டப்பகுதியில் 295 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியம் சார்பில் 2480 குடியிருப்புகள் கட்டப்பட்டுள்ளன. இந்த குடியிருப்புகளை துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் இன்று மாலை திறந்து வைத்தார்.
இன்றைக்கு இங்கே நம்முடைய வடசென்னையில் இருக்கக்கூடிய ராயபுரம் மற்றும் பெரம்பூர் தொகுதிகளில் நம்முடைய நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியம் மூலமாக சுமார் 295 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள குடியிருப்புகளை உங்களுடைய இல்லங்களை திறந்து வைத்து உங்களிடத்திலே உங்களுடைய வீட்டுகளுக்கான அந்த ஆணைகளை கொடுத்து உங்களை எல்லாம் சந்திப்பதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன், பெருமை அடைகின்றேன். மனுஷங்களுக்கு ரொம்ப அத்தியாவசிய தேவையில மிக மிக முக்கியம்னு பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய அந்த இடம். அந்த தேவையை நம்முடைய அரசும் நம்முடைய முதலமைச்சர் அவர்களும் தொடர்ந்து உங்களை பார்த்து பார்த்து உங்களுக்கு தேவையானவற்றை நிவர்த்தி செய்து கொண்டு வருகின்றார். ஒரு காலத்தில் சென்னை மாநகரத்தில் பார்த்தீங்கன்னா குறிப்பாக இந்த வடசென்னையில் குடிசை பகுதி அதிகமாக இருந்துச்சு. வடசென்னை மட்டுமல்ல, தமிழ்நாடு முழுக்க குடிசைகள் இருக்கக்கூடாது, ஒவ்வொரு குடும்பமும் கான்கிரீட் கூரையின் கீழ் இருக்கணும்னு கலைஞர் அவர்கள் இந்த திட்டத்தை அறிமுகப்படுத்தினார், குடிசை இல்லா தமிழ்நாடு. அதனால தான் தமிழ்நாடு குடிசை மாற்று வாரியத்தை 1970ஆம் ஆண்டு கலைஞர் தான் ஆரம்பிச்சார்.